இங்கிலாந்தைச் சேர்ந்த ஜான் கோல்ரிட்ஜ் பட்டேசன் தென் பசிபிக் தீவுகளில் இரத்த சாட்சியாக மரித்த மிஷனரி ஆவார். இவர் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தேழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி லண்டனில் உள்ள மிடில்செக்ஸ் என்ற இடத்தில் பிறந்தார். இவர் நீதிபதி சர் ஜான் பட்டேசனின் மூத்த மகன் ஆவார். ஜான் பட்டேசன் ஓட்டேரி செயின்ட் மேரியில் உள்ள அவரது தாயின் உறவினர்களின் வீட்டிற்கு அருகில் இருப்பதற்காக அவரது குடும்பம் வசித்த பெனிடன் கோர்ட்டில் உள்ள டெவோனில் வளர்க்கப்பட்டார். ஓட்டேரி செயின்ட் மேரியில் உள்ள கிங்ஸ் பள்ளியில் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஐந்து வரை அங்கு படித்தார் ஜான். ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி எட்டு வரை ஆக்ஸ்போர்டில் உள்ள பாலியோல் கல்லூரியில் பயின்றார். முன்னதாக பள்ளி அணிக்காக கிரிக்கெட் விளையாடியதால் ஆக்ஸ்போர்டில் கிரிக்கெட்டில் தனது ஈடுபாட்டை தொடர்ந்தார். ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழக கிரிக்கெட் கிளப்பிற்காக அவர் விளையாடினார். அவர் படிப்பில் பெரியதாக ஆர்வம் காட்டவில்லை. இருப்பினும் அக்டோபர் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பதில் பட்டம் பெற்றார். அவர் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டுகளில் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்தார். அவருக்கு பிஷப் ஜார்ஜ் செல்வின் என்பவருடன் நல்ல நட்பு இருந்தது. பிஷப் ஜார்ஜ் செல்வின் மூலம் தெற்கு பசிபிக் தீவுகளில் சேவை செய்ய கிறிஸ்தவ தொண்டர்கள் தேவை என்பதை பற்றி கேட்டார். மெலனேசிய தீவுகளின் கொடூரமான மக்களிடையே கர்த்தருக்கு சேவை செய்ய உடனடியாக முன்வந்தார் ஜான். மே மாதம் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்தில் ஜான் பட்டேசன் ஆக்லாந்திற்கு வந்தடைந்தார். மெலனேசிய மிஷனின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அவர் சதர்ன் கிராஸ் என்ற கப்பலின் மூலம் சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் கொண்டு ஒரு தீவிலிருந்து மற்ற தீவுகளுக்கு தொடர்ந்து பயணம் செய்தார். பழங்குடி மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசுவை பற்றி கற்பித்தார். அவர் ஆக்லாந்தில் உள்ள கோஹிமராமாவில் மெலனேசியன் மிஷனின் கோடைகால பள்ளியை நடத்தினார். அவர் நார்போக் தீவில் புனித பர்னபாஸ் கல்லூரியை மிஷனரிகளுக்கான பயிற்சி மையமாக நிறுவினார். பிப்ரவரி இருபத்தி நான்கு ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஒன்றில் ஆக்லாந்தில் அவர் மெலனேசியாவின் முதல் பிஷப்பாக நியமிக்கப்பட்டார். ஜான் பட்டேசன் தீவுவாசிகளுக்காக பல பள்ளிகளையும் நிறுவினார். மேலும் தனது ஆஸ்தி அனைத்தையும் மிஷனரி பணிக்காக அர்ப்பணித்தார். அவரது வருகைக்கு தீவுவாசிகள் சிலர் இணக்கமாக இருந்தபோதிலும் பலர் விரோதமாக இருந்தனர். மொழிகளில் தேர்ச்சி பெற்றவரான பட்டேசன் விரைவில் தீவுகளில் பேசப்படும் இருபத்தி மூன்று மொழிகளை கற்றுக்கொண்டார். அவரது அமைதியான மற்றும் மென்மையான நடத்தையின் மூலம் அவர் கொடூரமும் காட்டுமிராண்டிகளுமான தீவுவாசிகளை மனமாற்ற முடிந்தது. பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் அடிமை வியாபாரத்தை தடுக்க பட்டேசன் அயராது உழைத்தார். அந்த காலகட்டத்தில் சில ஐரோப்பியர்கள் அடிமை வர்த்தகத்திற்காக அந்த தீவுவாசிகளை வலுக்கட்டாயமாக அழைத்துச் சென்றனர். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் ஐந்து இளைஞர்கள் சாலமன் தீவுகளில் உள்ள நுகாபு தீவிலிருந்து பலவந்தமாக அழைத்துச் செல்லப்பட்டனர். அதை அறியாத பாட்டேசன் சில நாட்களுக்குப் பிறகு சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதற்காக அத்தீவுக்கு வந்தார். இரத்தத்திற்கு இரத்தம் என்ற முழக்கத்துடன் இருந்த நுக்காபு மக்களுக்கு அனைத்து வெள்ளையர்களும் ஒன்றே. எனவே பாட்டேசன் தனது கப்பலில் இருந்து இறங்கியவுடன் அவரும் அடிமை வியாபாரிகளில் ஒருவர் என்று நினைத்து நூற்றுக்கணக்கான பழங்குடியினர் அம்புகளுடன் ஓடி வந்தனர். பாட்டேசன் மற்றும் அவரது கூட்டாளிகள் தாம் யாரையும் கடத்தவில்லை என்றும் தாம் நட்புடன் வந்தார்கள் என்றும் விளக்கி அந்த உள்ளூர் மக்களை சமாதானப்படுத்த முயன்றனர். ஆனால் பழிவாங்குவதற்கான ஆத்திரத்தில் இருந்த காட்டுமிராண்டிகளான அம்மக்கள் விஷ அம்புகளை வீசி பாட்டெசனையும் குழுவினரையும் கொன்றனர். அவர் செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஒன்று அன்று தனது நாற்பத்தி நாலாவது வயதில் மரணமடைந்தார். அவர் தென் பசிபிக் தீவுகளில் விழுந்து இப்பொழுது மிகுந்த பலனை கொடுத்த ஒரு கோதுமை மணி ஆவார்.